வணக்கம், என் பேர் மு. சாய் அபிஷேக். திருக்குறள் அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கெட்டதனால் ஆய பயன்கொள் வாயிரம் நற்ற தொழில் மலமுச வாழ்ந்தடி சிந்தா கீழ நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டும் இல்லை செந்தருக்கு யாடு உரிமையில்லை. இல்சர் இருவன சிற இரவு பூசல் புகழ் புந்த மாட்டு பொறிவாய் ஐந்து முத்தர வைத்தில் ஒழுக்க நேர் நீர் வாழ்வா தனக்குமா இல்லாத சந்த கல் வணக்காலை மோசல அகமொழி அந்த தசந்த கல்ல பிறந்தில்லை கோழின் புரியின் குடமலை வழிகூடதான் தாழை வணங்குதலை பிரிவு பெருங்களை இணைந்து அதிகாரம் 2 வான் சிறப்பு. வான் என்று வணங்கும் வணங்கி ஒரு ரோச்சாத்தான் அமுதம் விண்ணுடன் பார்க்க துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மலை வெற்றிண்டு பைப்ப நிர்ணய உலக துண்டு தோட்டம் பசி ஏரின் உள்ள உள்ளவர் இரண்டு வாரி வழங்குடைய கால் கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்பாய் மற்றங்க கெடுப்பது எல்லாம் மலை முசுமை திருவிழை நல்லா மற்றங்க முசுமை தடைக்கால் மருது அணுகளிலும் தண்ணீர் குண்டு நிலையிலே தாகியவர்கள் சிறப்போடு பூசணை செல்லாத வணக்கம் அவருக்குமே வணக்கம் என்று தானம் தவம் இரண்டும் தங்க உயிரழகம் வானம் வணங்காது நீரென்று அமைய உலகம் யாருக்கும் அணிந்த அமைய ஒழுக்க. அதிகாரம் 1 நினைத்தார் பெரும் ஒழுக்கத்தை நினைத்த பெரும் ஒழுப்பத்தை வேண்டும் பெருமை துணிவு துறந்தார் பெருமை திறக்கூர் மையத்தை இருந்தாரே நினைக்கின்றற்று இருமை வகத்திருந்து இன்னார பூண்டார் பெருமை பிழகிட்டு உலகை ஒரு நண்டு தொட்டியார் ஓர்ந்த கப்பன் நறுமை வைத்து ஐந்து நாட்டில் சும்பளர் கோமான் இதனை சாடுங்கரு சேற்றுக்கவே செய்வார் பெரியோர் சிறியோர் சிறு செய்யாதா சுவை குழி ஊர் ஊசு நற்றம் ஐந்து முகத்திரம் கட்டை உலகு நிறமொழி மாந்தர் பெருமொழி மரமொழி கடைபிடி உடம்பு குன்றர் என்றவர்களை கடமையை காசிலது அந்த என்போர் அறிவு மற்ற உயிர்க்கும் சுந்தரமாக முடலாம். அதிகாரம் 4 அறம் வலியுறுத்தல் சிறப்பினும் சொல்ல வேண்டும் மரத்தினும் காக்கும் உயிருக்கு ஆசிரம் காக்கும் இல்லை அதனை மரத்தில் இங்கில்லை கேட்டு ஒள்ளும் புகைன் அறிவு ஓவாதே செல்லும் வயெல்லாம் செல்லும் மனசுக்கு மசன நாள்கள் அனைத்து நாங்கள் பெரிய அழுக்கர் அவர்கள் காசு நான்கும் இழுக்கா என்று தரம் அன்றையும் என்னாது அரசிக மற்றது முண்டுகள் போன்ற துணை அரசன் இதுவட வேண்டாம் சுக புறத்தோடு உண்ட வீணர் பழங்க நேற்று வாழ்ந்து விளையாடுங்கள் அரசன் வருவதை என்ப மற்றல்ல புறத்து புகழும் இல்லை சேர்ப்பாடு தோறும் பரண ஒருவருக்கும் ஏற்பாடு தோறும் வழி. அதிகாரம் 5 இல்வாழ்க்கை இல்வாழ்வான் என்பான் இகமுடைய மூவருக்கும் நல்லாற்று நின்ற துணை தூந்தார்க்கும் துவாதார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை தெல்முத்த தெய்வம் முறிந்த கல் தர என்ற கைமுழுத்தர் ஓம்பல் தலை வழியஞ்சி போத்தன் உடைத்தான் இல்வாழ்க்கை வழியஞ்சி நெய்கொன்றுமில் அன்பும் உடைத்தான் இல்வாழ்க்கை பண்பு பயணமது அறத்தட்டின் இல்வாழ்க்கை ஆற்றின் போத்தட்டின் போய் பெறுவது எவன் இயல்பினால் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல் வரல் எல்லாம் தலை ஆற்றின் ஒளிக்கிறனில்லை கல்வெழுக்கு பெருநோடு அருளப்பட்டது இல்வாழ்க்கை அஃதும் பிரமளிப்பதிலாய் நின்று வையத்தில் வாழ்வாங்க வாழ்பவன் வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். அதிகாரம் 6 வாழ்க்கை தொடரும் மலைத்தக்க மண்முடல் ஆகிதற் கொன்றால் வளைத்தக்கால் வாழ்க்கை முத்துணை மலைமாட்சி லாட்கில்லாய் வாழ்க்கை எனது தயனும் இல்லாதன் இல்லவள் மானம் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை பெண்ணின் பிறந்த எவ்வளவு கற்பனும் திருமை உண்டாக பெரு தெய்வம் கொளால் தொழுதன் தொழுதொழுவான் பெய்யென பெய்யும் மழை தற்காத்து தற்கொண்டான் பேணி சகதன சொற்காத்து சோவிலாப்பன் சிறைக்காக்கும் காப்பவன் செய்யும் மகளிர் காக்கும் காப்பை தலை பெற்றார் பெரும் பெறுவார் பெண் பிறந்திருப்பு புத்தலை வாழும் உலகு புகழ் புரிந்த இளைஞர் கீழே வரும் நேர்பல் பிடிநடை அண்களை வேணுமோ மலைமாட்சி முடிந்த அண்களை நன்மக்கள் பேர். அதிகாரம் 7 மக்கள் பேர் பெரும்பொருள் நாம் அறிவது இல்லை அறிவுறுந்த மக்கள் பேர் இல்லை பேர் விருப்பம் தீய வித்தி என்ற பழி பெருங்கா பண்புடை மக்கள் பேர் தம்புகள் இருபத்த மக்கள் அவர்கள் தம் தம் வினை அவர் அமிழ்தின அமிழ்தினும் ஆற்றை இனிதேர்ந்த மக்கள் சிறுக அளவையகோல் மக்களுமே தின்று உடைக்கணும் மற்றவர் சொற்கேற்றல் இன்பம் செவிக்க குல எழுந்து யாழ் இருந்து இன்பத்தில் மக்கள் மலையில் ஒற்றர் கேளாவர். தந்தை மகள் காட்டு நன்றி அவையத்து முந்தி இருப்பசிகள் தம்மிந்த மக்கள் அருளுமை மொழி இழுத்த மொழி இருக்கலாம் என்று ஈன்ற பொழுதின் பிறந்த கொத்தர் மகனை சான்றனை கேட்டாதா மகன் தந்தை காட்ட முற்றி இவன் தந்தை என்னொற்றை கொலையிலும் சொல். அதிகாரம் 8. அன்புடைமை. அன்பிற்கும் ஒன்று அடுக்கின்ற அவளுக்கு புன்கணை பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடைய அன்பும் உரியர் பிறருக்கு. அன்போடு எந்த வழக்கினும் ஆயிருக்கு என்போடு இந்த தொடர்பு. அன்பு ஈனும் ஆறு உடைமை அது ஈனும் நண்படு நாடா சிறப்பு. அம்புற்று அமர்ந்த வழக்கின் வாயிற்கு இன்புற்று ஏதும் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார் என்பறிய மரத்திற்கும் அஃதே துணை. என்பில் அதனை வைப்பொழுக்காமை அன்பில் அதனை அறம். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் அன்பும் உரியர் பிறருக்கு. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை ஒன்பர்க்கை மற்றின் பருந்தலை தற்று. பொருத்திருப்பெல்லாம் எவன் செய்யும் இயக்க அறத்திருப்பு அன்பில் அவருக்கு. அன்பின் வழியில் உயிர்நிலை அகத்திலார்க்கு முதல் போர்த்த உடம்பு. அதிகாரம் 9. விருந்தோம்பல். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விருந்து பொருந்ததல் தன் உண்ட சாபம் ஒரு உணவு வேண்டார்பார் என்று. அருவருந்து வகையில் உம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுதல் இன்று. அகனம் மருந்து செய்யல் ஒரே முகடம் போல நல்விருந்து உம்புவான் ஏன் வித்து முழல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி முச்சில் வசைவான் புலம். செல்விருந்து ஓம்பை வருவிருந்து கத்திருப்பு நல்விருந்து வானந்து அவருக்கு இனி துணை தென்போதும் இல்லை விருந்து துணை துணை வேள்வி பயன். பரிந்தோம்பி பற்றற்ற வெறுமை விருந்தோம்பி வேள்வி தலைப்படாத உடைமையுள் இன்மை விருந்து போல் ஓம்பும் படமை மனமார்க்கன் உண்டு மோப்ப குலையும் மனுஷன் முகத்திலிருந்து நோக்க குலையும் விருந்து. அதிகாரம் 10. இனியவை கூறல். இன்சுல நீரம் மழை இப்படி இல்லவும் செம்பொருள் கண்டார் வச்சோல். அகனமருந்து ஈதலை நன்றே முகனமருந்து இன்சுல நாகப்பெறின் முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானும் இன்சொல் அறம். துன்புறும் துவ்வாமை இல்லாக்கும் யாழ் மட்டும் இன்புறும் இன்சொல் அவர்க்கு பணியுடைய இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற அல்லவை தேய அறம் பெருகும் நல்ல வினாடி இனிய சொல்லின் அணியினும் நன்றி பயக்கும் பயின்று பண்பின் தலை பெரியாச்சொல். செல்வர் சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இன்மையும் இன்பம் தரும் இன்சொல் இனி தின்றால் காம்பான் எவன் குல பொன்சொல் வழங்குவது இனிய உளவாக இனாது புகழ் கணிலிருப்ப காய்க்கவும் தற்று. நன்றி.